ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முதல் வீடியோல எருசலேமுக்கான ஏசாயாவின் நியாய தீர்ப்பு மற்றும் நம்பிக்கையின் செய்தியை நாம் அதிகாரங்கள் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பது வரை ஆராய்ந்தோம். அவர் தேவனுக்கு எதிரான இஸ்ரவேலுடைய தலைவர்களின் முரட்டாட்டத்திற்காக அவர்களை குற்றம் சாட்டினாரு. அதோட அசீரியா மற்றும் பாபிலோன் மூலமா இஸ்ரவேலுடைய ராஜ்யம் தேவனுடைய நியாயத்தீர்ப்பின் செயலாக கீழே விழுந்து நொறுங்கும் என்றாரு. அதனால முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் எருசலேம் பாபிலோனுக்கு வீழ்ச்சியடைந்து அடிமையாக்கப்படுவதை ஏசாயா முன்னறிவிப்பதோடு முடியுது. சோகமான விஷயம் என்னன்னா, ஏசாயாவுக்கு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இவையெல்லாம் நிறைவேறுச்சு. ஆனா ஏசாயாவின் பெரிய நம்பிக்கை புதிய மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட எருசலேமுக்காக இருந்துச்சு. அங்க வருங்கால மேசியாவாகிய ராஜா மூலமா தேவனுடைய ராஜ்யம் மீட்கப்பட்டு எல்லா தேசங்களும் சமாதானமா ஒன்னு சேரும். அதனால நாற்பது மற்றும் அதை தொடர்ந்து வரும் அதிகாரங்கள் இந்த பெரிய நம்பிக்கையை ஆராயுது. முதல் முக்கியமான பகுதியான நாற்பதிலிருந்து நாற்பத்தி எட்டாம் அதிகாரங்கள் வரை இஸ்ரவேலுக்கான நம்பிக்கை மற்றும் ஆறுதலை அறிவிப்பதோடு ஆரம்பமாகுது. பாபிலோனிய அடிமைத்தனம் முடிந்ததாகவும் இஸ்ரவேலின் பாவம் தீர்க்கப்பட்டதாகவும் மக்களுக்கு சொல்லப்பட்டது. ஒரு புதிய யுகம் ஆரம்பமாகுது. அதனால அவர்கள் எல்லாரும் எருசலேமுக்கு திரும்பி போகணும். அங்க தேவனே தம்முடைய ராஜ்யத்தை கொண்டு வருவாரு. எல்லா தேசங்களும் அவருடைய மகிமையை காணும். இப்போ இங்க நாம கொஞ்சம் நிறுத்தலாம். ஏன்னா இந்த ஆரம்ப அறிவிப்பானது ஒரு பெரிய கேள்வி எழுப்புது. அது என்னன்னா, இவை எல்லாத்தையும் சொல்றது யாரு? இந்த நம்பிக்கையின் வார்த்தைகளில் நாம் யாருடைய குரலை கேட்கிறோம்? இந்த அதிகாரங்களில் தீர்க்கதரிசியின் முன்னோக்கு அடிமைத்தனத்திற்கு அப்புறம் வாழும் ஒருவரை பற்றியது. வேறு வார்த்தையில சொல்லணும்னா எஸ்ரா மற்றும் நெகேமியாவினால் விவரிக்கப்பட்ட காலகட்டத்தை குறிக்குது. ஆனா ஏசாயா அவைகளுக்கு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னதாகவே இருந்துட்டாரு. இதிலிருந்து நாம என்ன புரிந்து கொள்வது? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏசாயா இன்னும் அவருடைய நாட்களை பற்றி தான் பேசுறாருன்னு. ஆனா வரவிருக்கும் இருநூறு ஆண்டுகள் தாண்டி அவர் தீர்க்க தரிசனமா கடந்து சென்று அவர் வருங்கால சந்ததியினரோடு அடிமைப்பட்டது முடிவடைந்தது போல பேசுறாரு. எப்படின்னா, ஏசாயாவின் புத்தகமே வேறு ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான சில துணுக்குகளை நமக்கு தருது. எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய அதிகாரங்களில் நமக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, இஸ்ரவேலின் தலைவர்களால் ஏசாயா புறக்கணிக்கப்பட்டதற்கு பிறகு அவர் தன்னுடைய நியாய தீர்ப்பு மற்றும் நம்பிக்கையின் செய்திகள் எல்லாவற்றையும் சுருள்களில் எழுதி முத்திரை பண்ணி அதை வரப்போகும் நாட்களுக்கு சாட்சியாக இருக்கும்படி தன்னோட சீஷர்களுக்கு கொடுத்தாராம். கடைசியா ஏசாயா தேவன் அவருடைய வார்த்தைகளை நிரூபிக்கும்படி காத்திருந்து மரித்து போனாரு. இப்போ நினைவில் கொள்ளுங்கள், ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரங்கள் வரை நியாய தீர்ப்பை குறித்த ஏசாயாவின் கணிப்பு அடிமைப்படுத்துவதில் நிறைவேறுச்சு என்பதை நமக்கு காண்பிப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. அவன் ஒரு உண்மையான தீர்க்கதரிசி. அடிமைத்தனம் முடிந்த பின்பு ஏசாயாவின் வார்த்தைகளை ரொம்ப நாட்கள் பொக்கிஷமா வச்சிருந்த அவருடைய சீஷர்கள் அந்த சுருளை திறந்து ஏசாயாவின் நம்பிக்கையின் வார்த்தைகளை அவர்களுடைய நாட்களில் பயன்படுத்த துவங்கினாங்க.
அதனால இந்த கண்ணோட்டத்துல ஏசாயாவின் புத்தகம் அவரின் வார்த்தைகள் அடங்கிய முதல் தொகுப்பை கொண்டிருக்கு. அதோடு கூட அவருடைய நம்பிக்கையின் வார்த்தைகளை வருங்கால சந்ததிகளுக்கு கொண்டு செல்ல தேவன் பயன்படுத்தும் ஏசாயாவின் தீர்க்க தரிசன சீஷர்களுடைய வார்த்தைகளும் உள்ளன. நீங்க கடைசியா எந்த கண்ணோட்டத்துல எடுத்துக்கொண்டாலும் தேவன் ஏசாயாவின் தீர்க்க தரிசன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறார் என்ற எதிர்கால நம்பிக்கை வந்துருச்சுன்னு இந்த அதிகாரங்கள் அறிவிப்பதை எல்லாரும் ஏற்றுக்கொள்றாங்க. அதனால இஸ்ரவேல் தேவனுடைய ஊழியரா மாறுவதன் மூலமா பதில் தரும் என்று இந்த தீர்க்கதரிசி நம்புறாரு. அது என்னன்னா, வரலாற்றின் மூலமா தேவனுடைய நீதியையும் இரக்கத்தையும் அனுபவித்த பிறகு தேவன் உண்மையிலேயே யார் என்பதை அவங்க இப்ப தேசங்களுக்கு சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஆனா நடப்பது அது அல்ல. இஸ்ரவேல் தேசங்களுக்கு சாட்சியாக இருப்பதற்கு பதிலா உண்மையிலேயே குறை சொல்லி தேவனை குற்றமும் சாட்டுறாங்க. கர்த்தர் எங்களுடைய பிரச்சனையை கவனிக்கவில்லை என்று அவங்க சொல்றாங்க. உண்மையிலேயே அவர் எங்களுடைய காரணத்தை புறக்கணிக்கிறாரு. புரிந்து கொள்ளும் வகையில் பாபிலோனிய அடிமைத்தனம் இஸ்ரவேலரை அவர்களுடைய தேவன் மேல வச்சிருந்த விசுவாசத்தை இழக்க காரணமா இருந்துச்சு. நான் சொல்வதோட அர்த்தம் என்னன்னா, ஒருவேளை அவர் அவ்வளவு வல்லமையுள்ளவர் இல்லையோ? நம்முடைய தேவனை விட பாபிலோனிய தெய்வங்கள் ரொம்பவும் பெரியவர்களா இருக்கலாம். அதனால இந்த மீதமுள்ள நாற்பத்தி ஒன்னிலிருந்து நாற்பத்தி ஏழு வரையிலான அதிகாரங்கள் ஒரு சோதனை காட்சி போல வைக்கப்பட்டிருக்கு. தேவன் இந்த சந்தேகங்களுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் பின்வரும் வாதங்களோடு பதிலளிக்கிறார். அவர் முதலாவது சொல்றது என்னன்னா, பாபிலோனுக்கு அடிமையாக்கப்பட்டது தெய்வீக புறக்கணிப்பு அல்ல, மாறாக இது இஸ்ரவேலரின் பாவத்திற்கான நியாய தீர்ப்பாக தெய்வீகத்தனமாக திட்டமிடப்பட்டது. இரண்டாவதாக, இஸ்ரவேலருக்காகவே பாபிலோனை கைப்பற்ற தேவன் பெர்சியாவை எழுப்புறாரு. இது நிமித்தம் ஏசாயாவின் வார்த்தைகள் நிறைவேறும் விதமாக அவர்கள் அவங்க சொந்த வீடெனப்படும் நாட்டிற்கு திரும்புவாங்க. அதனால இஸ்ரவேலர் புரிந்து கொள்ள வேண்டிய சரியான முடிவு என்னன்னா, இஸ்ரவேலின் தேவன்தான் வரலாற்றின் ராஜா, தேசங்களின் விக்கிரகங்கள் அல்ல. பாபிலோனுடைய வீழ்ச்சி மற்றும் பெர்சியா ராஜாவாகிய கோரேசின் எழுச்சியில் இஸ்ரவேலர் தேவனுடைய கரத்தின் கிரியைகளைக் கண்டு அவர் யார் என்பதை தேசங்களுக்கு சொல்லும் அவருடைய ஊழியராக மாற வேண்டும். ஆனா சோதனையின் முடிவுல நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்துல இஸ்ரவேலர் அவர்களுடைய முன்னோர்களைப் போல இன்னமும் முரட்டாட்டமும் கடின இருதயம் உள்ளவர்களாகவும் இருக்கிறதை நாம பார்க்கிறோம். அதனால தேவன் அவங்கள தம்முடைய ஊழியராக இருப்பதிலிருந்து தகுதி நீக்கம் பண்றாரு. ஆனா தேவன் தேசங்களை ஆசீர்வதிக்கும் பணியை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்காரு. எனவே நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஐந்து அதிகாரங்கள் வரையிலான அடுத்த பகுதியை நாம பார்க்கும்போது இந்த பிரச்சனையை தீர்க்க தேவன் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார் என்று தீர்க்கதரிசி சொல்றாரு. தேவனுடைய ஊழியர் என்று அழைக்கப்படும் ஒரு நபருக்கு நாம் அறிமுகமாக்கப்படுகிறோம். அவர் தேவனுடைய பணியை நிறைவேற்றி இஸ்ரவேல் செய்ய தவறியதை செய்ய போறாரு. தேவன் இந்த ஊழியருக்கு இஸ்ரவேல் என்னும் பெயரை தந்து முதலாவதா இஸ்ரவேலின் மக்களை அவர்களுடைய தேவனுக்கு மீட்டு தரும் பணிக்காக அனுப்புறாரு. இரண்டாவதா தேசங்களுக்கு தேவனுடைய வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்று.
மற்றும் நற்செய்தியை அறிவிக்கவும் தேவனுடைய ராஜ்யத்தை எல்லா தேசங்களின் மீது கொண்டு வரவும் இந்த ஊழியர் தேவனுடைய ஆவியினால் பலப்படுத்தப்படுகிறார் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒன்பது மற்றும் பதினொன்றாம் அதிகாரங்களில் சொல்லப்பட்டிருக்கும் மேசியாவாகிய ராஜாவைப் போல தெரிகிறது. ஆனா அதுக்கப்புறம் ஆச்சரியப்படும் விதத்துல இந்த ஊழியர் எப்படி தேவராஜ்யத்தை கொண்டு வருகிறார் என்பதை நாம கற்றுக்கொள்கிறோம். அவர் தம்முடைய சொந்த ஜனத்தினால் நிராகரிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு கடைசியா கொலை செய்யப்படுவார். உண்மையில் அவர் குற்றம் சாட்டப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டதால அவர் தமது சொந்த ஜனத்தோட பாவத்திற்காக மரிக்கிறாரு. ஊழியக்காரரின் மரணமானது ஜனத்தின் தீமைக்கும் முரட்டாட்டத்திற்கும் பரிகாரம் செய்யும் பலி என்று தீர்க்கதரிசி கூறுகிறார். அதன் பின்பு அவருடைய மரணத்திற்கு அப்புறம் திடீரென அந்த ஊழியக்காரர் திரும்பவும் உயிரோடு இருக்கிறார். மேலும் அவருடைய மரணத்தின் மூலமா மக்களை நீதிமான்களாக்கும்படியான வழியை அவர் காட்டினார். அதன் மூலமா அவர்கள் தேவனோடு சரியான உறவுக்குள்ளாக்கப்படுறாங்க. அதோடு ஜனங்கள் ஊழியக்காரருக்கு பதில் கொடுக்கக்கூடிய இரண்டு வழிகளை விவரிப்பதோடு இந்த பகுதி முடியுது. சிலர் மனத்தாழ்மையோடு பதிலளித்து தங்கள் பாவங்களிலிருந்து விலகி தேவனுடைய ஊழியன் அவர்கள் சார்பாக செய்ததை ஏற்றுக்கொள்வார்கள். இந்த ஜனங்கள்தான் ஊழியர்கள் மற்றும் வித்து என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பரிசுத்த வித்தை நினைவில் கொள்ளுங்கள். இவர்களே மேசியாவின் ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை அனுபவிப்பார்கள். ஆனால் மற்றவர்கள் துன்மார்க்கர் என்று அழைக்கப்படுவார்கள். அவர்கள் ஊழியரையும் அவருடைய ஊழியர்களையும் நிராகரிக்கிறார்கள். இது புத்தகத்தின் ஐம்பத்தி ஆறு முதல் அறுபத்தி ஆறு வரையிலான கடைசி பகுதிக்கு நம்மை கொண்டு செல்லுது. இங்கதான் ஊழியர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறார்கள். இந்த அதிகாரங்கள் புத்தகத்தின் அனைத்து கருப்பொருள்களையும் ஒன்றிணைக்கும் புத்தகமா சீராக அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. நடுப்பகுதியில மூன்று அழகான கவிதைகள் உள்ளன. அவைகள் பரிசுத்த ஆவியின் பலன் பெற்ற இந்த ஊழியர் ஏழைகளுக்கு தேவனுடைய ராஜ்யத்தை பற்றிய நற்செய்தியை எப்படி அறிவிக்கிறார் என்பதை விவரிக்கிறது. மேலும் அவர் புத்தகத்தோட முந்தைய பகுதியில காணப்படும் நம்பிக்கையின் வாக்குத்தத்தங்களை மறுபடியும் உறுதிப்படுத்துறாரு. தேவனுடைய ஊழியர்கள் வசிக்கும் புதிய எருசலேம் தேவனுடைய நீதியும் இரக்கமும் மற்றும் ஆசீர்வாதமும் உலகத்தின் எல்லா தேசங்களுக்கும் புறப்பட்டு பாயும் இடமாக இருக்கும். மற்றும் இந்த கவிதைகளை சுற்றி இரண்டு பெரிய மனம் திரும்புதலின் ஜெபங்கள் உள்ளன. இந்த ஜெபத்துல தான் ஊழியர்கள் இஸ்ரவேலின் பாவங்களை அறிக்கை செய்து அவங்கள சுத்தி உலகத்துல அவங்க பார்க்கிற எல்லா தீமைகளுக்காகவும் துக்கப்படுறாங்க. அதனால அவங்க தேவனிடத்துல தங்களை மன்னிக்கும்படியாகவும் அவருடைய ராஜ்யம் பரலோகத்துல இருப்பது போல பூமிக்கும் வர வேண்டும் என்று கேட்கிறாங்க. இப்போ இந்த ஜெபங்களின் ஒவ்வொரு பக்கத்திலும் அதிகமான கவிதைகளின் தொகுப்பு உள்ளன. அவைகள் ஊழியர்களின் முடிவை அவர்களை துன்புறுத்தும் துன்மார்க்கர்களோடு வேறுபடுத்தி காட்டுகிறது. தேவன் தம்முடைய நல்ல உலகத்தை தங்களுடைய தீமை, சுயநலம் மற்றும் விக்கிரக வழிபாட்டினால் கெடுக்கும் எல்லார் மேலும் அவர் தமது நீதியை கொண்டு வந்து அவர்களை நிரந்தரமா தம்முடைய நகரத்திலிருந்து அகற்றப் போவதாக கூறினார். ஆனா தேவனுக்கு முன்பாக தாழ்மையோடு மனம் திரும்பி தங்கள் தீமைகளை ஒப்புக்கொள்ளும் ஊழியர்கள் மன்னிக்கப்படுவார்கள். அதோடு அவர்கள் புதிய எருசலேமை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அது முற்றிலும் புதுப்பிக்கப்பட்ட படைப்பாகும். அங்க மரணமும் துன்பமும் என்றென்றைக்கும் இல்லாமல் போகும். இது இந்த புத்தகத்தினுடைய இந்த பகுதியின் வெளிப்புற நிலைக்கு நம்மை கொண்டு செல்லுது. தேவனுடைய ராஜ்யத்தின் புதுப்பிக்கப்பட்ட இந்த உலகத்துல எல்லா தேசங்களிலிருந்தும் மக்கள் வந்து தேவனின் உடன்படிக்கை குடும்பத்தின் ஊழியரோடு இணைய அழைக்கப்படுகிறார்கள். இதன் மூலமாக ஒவ்வொருவரும் தங்களோட சிருஷ்டிகரையும் மீட்பரையும் அறிந்து கொள்ள முடியும். அதனால ஏசாயா புத்தகம் தேவனுடைய எல்லா உடன்படிக்கை வாக்குத்தத்தங்களின் நிறைவேறுதலின் மிகப்பெரிய தரிசனத்தோடு முடியுது. பாடுபடும் ஊழியராகிய ராஜாவின் மூலம் தேவன் எல்லா தேசங்களிலிருந்தும் உடன்படிக்கை குடும்பத்தை உருவாக்குறாரு. அவர்கள் ஒரு புதிய படைப்பை கொண்டு வருவதில் தேவனுடைய நீதியின் நம்பிக்கையின் மீது எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த இடத்தில்தான் தேவனுடைய ராஜ்யம் பரலோகத்தில் இருப்பதைப் போலவே இறுதியாக பூமிக்கும் வருகிறது. மற்றும் இதுதான் ஏசாயா புத்தகத்தின் மிகவும் வல்லமையுள்ள நம்பிக்கையாகும்.